லிங்குசாமி தமிழ் திரைப்பட இயக்குனர். இவர் இயக்குனர் விக்ரமனிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்து வந்த இவர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஆனந்தம் திரைப்படத்தை முதன் முதலாக இயக்கினார். திருப்பதி புரொடக்ஷன் என்ற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகிறார். இவர் இயற்பெயர் நரேன் லிங்குசாமி. இவர் பிறந்த இடம் லட்சுமிபுரம், தேனி மாவட்டம். இவர் செய்யும் தொழில் இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைக்கதை ஆசிரியர். லிங்குசாமி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டத்தில் உள்ள லட்சுமிபுரம் என்னும் ஊரில் நம்மாழ்வார் லோகநாயகி இணையருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதாம் ஆண்டில் லிங்குசாமி பிறந்தார். ராதாகிருஷ்ணன், கேசவன், சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் இவருக்கு உடன் பிறந்தவர்கள். லிங்குசாமி அவரது கல்வி தனது தொடக்க கல்வியை முதல் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை லட்சுமிபுரத்தில் உள்ள இயேசு ஆர் வி இயேசு நடுநிலைப் பள்ளியில் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் பின்பகுதியில் லிங்குசாமியின் குடும்பம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள குடவாசல் என்னும் ஊருக்கு குடிபெயர்ந்தார். எனவே லிங்குசாமி தனது நடுநிலைப் பள்ளி கல்வியை ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்புகள் மூலக்குடியில் உள்ள தூய வளனார் பள்ளியில் பெற்றார். பின்னர் மஞ்சக்குடியில் உள்ள சுவாமி தயானந்தா மேல்நிலைப் பள்ளியில் உயர்நிலை ஒம்பது, பத்து, மேல்நிலை பதினொன்று, பன்னெண்டு வகுப்புகள் கல்வியை படித்தார். பின்னர் கும்பகோணம் அரசு கலைக் கல்லூரியில் பொருளாதாரம் பயின்று கலை இளவர் பட்டம் பெற்றார். இவர் இயக்கிய திரைப்படங்கள் ஆனந்தம், ரன், ஜி, சண்டைக்கோழி, பீமா, பையா, வேட்டை, அஞ்சான். இவர் தயாரித்துள்ள திரைப்படங்கள் தீபாவளி, பட்டாளம், பையா, வேட்டை, வழக்கு எண் பதினெட்டு கீழ் ஒம்பது, கும்கி, இவன் வேற மாதிரி, அஞ்சான், இடம் பொருள் யாவல், உத்தம வில்லன், ரஜினி முருகன்.